Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து விட்டீர்களா? Subscribe செய்து கொண்டவர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் நீங்கள் Subscribe செய்யவில்லை எனில் இப்பொழுது Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
நோய்வாய்ப்படுவோர் தொலைபேசி வாயிலாக விடுப்பு பெறுவது Germany நாட்டில் நிறுத்தப்பட இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது.
கொரோனா காலங்களில் நோய் நோய்வாய் நோயாளி ஒருவர் வைத்தியரிடம் சென்று தனது நோய் சம்பந்தப்பட்ட க விடயங்களை கூறாமலே கிராங்க்ஷ்ரைபர் என்று சொல்லப்படுகின்ற தான் தனது தொழில் நிறுவனத்திற்கு செல்ல முடியாத நிலையில் உள்ளதாக தொலைபேசியில் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்து வேலைக்கு செல்லாத செல்லாமல் வீட்டில் இருக்கலாம். இந்த நடைமுறையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொதுவான ஒரு நடைமுறையாக ஜெர்மன் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் இந்த தொலைபேசி கிராங்க்ஷ்ரைபுங் என்று சொல்லப்படுகின்ற வருத்தம் சம்பந்தப்பட்ட க கருத்துக்களை வேலை கொடுப்பவருக்கு தெரிவிப்பது ஜெர்மன் அரசாங்கத்திற்கு பல மில்லியன் யூரோக்களை நட்டத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பலர் இப்பொழுது வைத்தியரிடம் செல்லாமலே தொலைபேசியில் இவ்வாறு தமக்கு வருத்தம் என்று தொழிலாளர் தொல் வேலை வழங்குபவர்களுக்கு கூறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் இந்த நடைமுறையை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும் என்று Germany நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லிண்ட்னர் அவர்கள் அவர் வேண்டுதல் ஒன்றை விடுத்திருக்கிறார். இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட விடயத்தில் அரசாங்கமானது பல பில்லியன் யூரோக்களையும் சேமிக்க உள்ளதாகவும் இவர் ஒரு பத்திரிகை நேர்காணலின் பொழுது தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஜெர்மன் அரசாங்கமானது பத்து பில்லியன் யூரோக்களை ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட விடயத்தில் சேமிக்க உள்ளதாகவும், இதன் காரணத்தினால் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஷூசுஸ் என்று சொல்லப்படுகின்ற மேலதிக நிதி கொடுப்பனவில் இடைநிறுத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
Germany யில் புகழ்பெற்ற நியோராவின் தீபாவளி மலிவு விற்பனை Neora mega sale, buy two get one free, இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். முன்சனில் இருபத்தோராம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்டானிக் பிளட்ஸ் பன்னிரண்டு முன்சன். முப்பது நாற்பது ஐம்பது எழுபது வீதம் வரையான மாபெரும் மலிவு விற்பனை. பெண்களுக்கான ஆடைகள் இருபத்தைந்து வீதம் ஐம்பது வீதம் விலை கழிவு. Neora mega sale.
Germany நாட்டில் அகதி நிலை நிராகரிக்கப்பட்ட இரண்டு லட்சத்து இருபத்தையாயிரம் பேர் நாடு கடத்தப்பட இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அகதிகளுக்கு வழங்கப்படும் சமூக உதவியும் நிறுத்தப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஜெர்மன் நாட்டில் மொத்தமாக இரண்டு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட நிராகரிக்கப்பட்ட அகதிகள் வாழ்ந்து வருவதாகவும் இவர்களை நாடு கடத்துவதற்குரிய துரித நடவடிக்கைகளை ஜெர்மன் அரசாங்கம் தற்பொழுது மேற்கொள்ள தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஜெர்மன் அரசாங்கமானது பல நாடுகளுடன் இமிகிரேஷன் பற்றாக்கு என்று சொல்லப்படுகின்ற குடியேற்ற விடயம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு எண்ணியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் டப்ளின் ஒப்பந்த நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற ஏற்கனவே டப்ளின் ஒப்பந்தத்தை கையெழுத்திட்ட நாடுகளினூடாக ஜெர்மன் நாட்டுக்குள் வருகின்ற அகதிகளுக்கு சமூக உதவி பணத்தை வழங்குவது இல்லை என்று கூட்டு அரசாங்கமானது தற்பொழுது முடிவெடுத்திருக்கின்றது. அதாவது பல்லாயிரக்கணக்கான இவ்வகையான அகதிகள் ஏற்கனவே ஐரோப்பியாவில் உள்ள ஒரு நாடுகளில் அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டு விட்டு மற்றும் பொருளாதாரம் மற்றும் வேறு காரணங்களுக்காக ஜெர்மன் நாட்டில் வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளும் பொழுது இவர்களுக்கு இவ்வாறு சமூக உதவி பணத்தை முற்றாக வழங்குவதில்லை என்று கடந்த வியாழக்கிழமை கூட்டு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் பொது போக்குவரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் கத்தியை கொண்டு செல்லும் பொழுது அன்றைய பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்துகின்ற ஆயுதங்களை கொண்டு சென்றால் அவர்களுக்கு மீதும் தண்டனை செய்யக்கூடிய குற்றமாக இந்த செயற்பாடுகள் கருதப்படும் என்று புதிய பேச்சுவார்த்தையின் பொழுது முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் வெகு விரைவில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் சில அமைப்புகள் இந்த ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தப்பட்ட விடயத்தில் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றன. அதாவது இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்குள்ள நீதிக்கும் சமத்துவத்துக்குமான துறவியர் அமைப்பு கருத்து வெளியிடுகையில் தற்போதைய தேர்தல் பிரச்சாரமானது சிங்கள மக்களை மையப்படுத்தியதாக அமைந்துள்ளதாக குற்றத்தை சுமத்தி இருக்கின்றது. அதாவது இந்த அரசாங்கமானது ஈழத்தமிழர்கள் சம்பந்தப்பட்ட விடயத்தில் எவ்விதமான விட்டுக் கொடுப்புகளையும் கொடுக்காது சிங்கள மேலாதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான தேர்தல் பிரச்சார உத்திகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் முக்கிய முடிவெடுக்கின்ற மக்களாக கருதப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது சிங்கள ஏகாதிபத்தியவாதிகள் சிங்கள மக்களை மையப்படுத்தியதாகவும் சிங்கள மக்களுக்கு ஏற்ற தேசியமயமாக தேசிய கருத்துக்களை முன்மொழிந்து வருகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த இந்த சிங்கள அரசாங்கங்களுடைய நடவடிக்கையின் காரணமாக இலங்கை ஈழத்தமிழர்களின் இருப்பானது கேள்விக்குறியாக்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டத்தை குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.